வணக்கம் நேயர்களே, Pesalam Pesuvom. நான் பிரியா.
நவம்பர் 21.
2025 கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பிறை. அமாவாசை முடிந்த மூன்றாவது தினம் மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம். அன்னைக்கு சந்திரன் சிவன் தலையில இருக்கிற பிறை போல இருக்கும். அதனால அன்னைக்கு நாம சந்திரனை வழிபடும் போது சிவனை வழிபாடு செய்ததற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நாம சந்திரனை வழிபடும் போது நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகள்ல வர்ற மூன்றாம் பிறை இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை. அதனால மறக்காம மாலை 6 மணிக்கு மேல உங்களுக்கு எப்போ சந்திரன் தெரியுதோ அப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களோட வேண்டுதலை அந்த சந்திரன் கிட்ட சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும். ஒரு நிமிஷம் நீங்க கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு உங்க வேண்டுதலை வச்சுட்டு அடுத்த வேலைகளை நீங்க பாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சந்திர தரிசனம் அன்னைக்கும் நாங்க வீடியோ போடுவோம். நீங்க மறக்காம இந்த ஒரு சின்ன விஷயத்த மட்டும் பண்ணுங்க. நீங்க இதை செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை நீங்களே பாப்பீங்க. எனக்கு இது நடந்திருக்கு, மன நிம்மதி கிடைக்கும் கண்டிப்பா. எல்லாரும் இன்னைக்கு சந்திரனை வழிபட்டு உங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்க நாங்களும் வேண்டிக்கிறோம். நன்றி.